பற்றி எரிந்த மூன்றாவது டி டுவெண்டி பாதி போட்டியிலேயே மைதானத்தை விட்டு கூண்டோடு வெளியேறிய சவுத் ஆப்பிரிக்கா ரசிகர்கள், அதிர்ச்சியில் உறைந்த கிரிக்கெட் உலகம். இதுவரை பார்க்காத அதிசய கிரிக்கெட் மேட்ச். அப்படி என்னதான் நடந்தது இந்த மூன்றாவது டி டுவெண்டி போட்டியில்? அதாவது இந்தியா மற்றும் சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கு எதிரான மூன்றாவது மற்றும் முக்கியமான டி டுவெண்டி போட்டி இன்றைய தினம் நடைபெற்றது. இந்த போட்டி மீதான எதிர்பார்ப்பு என்பது இந்திய சவுத் ஆப்பிரிக்கா ரசிகர்களிடையே அதிகமாகவே இருந்தது. அதற்கு காரணம், இந்த போட்டியில் எந்த அணி வெற்றி பெறுகிறதோ கிட்டத்தட்ட அந்த அணிதான் இந்த டி டுவெண்டி தொடரையும் கைப்பற்றக்கூடிய சூழ்நிலையிலும் இருந்தது. அதற்கு காரணம், ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் ஏற்கனவே இரண்டு போட்டிகள் முடிவடைந்திருந்தது. அந்த இரண்டு போட்டிகளில் முதல் போட்டியில் இந்திய அணியும் இரண்டாவது போட்டியில் சவுத் ஆப்பிரிக்கா அணியும் வெற்றி பெற்றிருந்தது. இதனால் ஒன்றுக்கு ஒன்று என்ற கணக்கில் இந்த இரு அணிகளும் சமநிலையில் இருந்தது. இந்த நிலையில்தான் இன்றைய தினம் மூன்றாவது டி டுவெண்டி போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் இதில் எந்த அணி வெற்றி பெறுகிறதோ அந்த அணி ஏறக்குறைய இந்த தொடரை கைப்பற்றிவிடும். ஏனென்றால் இந்த மூன்றாவது டி டுவெண்டி போட்டியில் வெற்றி பெற்றுவிட்டால் இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் இந்த தொடரை இந்திய அணி கைப்பற்றிவிடும். அப்படி இருக்கும்போது அடுத்து நடைபெற இருக்கும் இரண்டு போட்டிகளில் ஏதேனும் ஒரு போட்டியில் வெற்றி பெற்றாலே சம்பந்தப்பட்ட அணி தொடரை கைப்பற்றிவிடும். இந்த ஒரு காரணத்தால் தான் இந்த மூன்றாவது போட்டியில் வெற்றி பெற வேண்டிய கட்டாயம் என்பது இந்த இரு அணிகளுக்கும் அதிகமாகவே இருந்தது. இந்த நிலையில்தான் இத்தகைய அதிக எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் இந்த மூன்றாவது டி டுவெண்டி போட்டி இன்றைய தினம் தொடங்கியது. அப்படி தொடங்கிய இந்த போட்டியில் டாஸை வென்ற இந்திய அணி முதலில் பந்து வீசுவதாக முடிவு செய்தது. அதனைத் தொடர்ந்து முதலில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய சவுத் ஆப்பிரிக்க அணிக்கு பல பல அதிர்ச்சிகள் படிப்படியாக காத்திருந்தது. ஆமாங்க, முதலில் பேட்டிங் செய்த சவுத் ஆப்பிரிக்க அணியை பொறுத்தவரையில் சவுத் ஆப்பிரிக்க அணியின் கேப்டன் எய்டன் மார்க்ரமை தவிர மற்ற அனைத்து பேட்ஸ்மேன்களும் முட்டை ரன்னு, ஒரு ரன்னு, ரெண்டு ரன்னு, ஒம்பது ரன்னு, நாலு ரன்னு என சொற்ப ரன்களில் விக்கெட்டை அடுத்தடுத்து இழந்தனர். அந்தளவுக்கு இந்திய அணியின் பந்துவீச்சு என்பது மொத்தமாகவே சிறப்பாக இருந்தது. அதிலும் இந்த போட்டியில் குறிப்பிட்ட ஒரு பவுலரோ இரண்டு பவுலரோ மட்டும் சிறப்பாக பந்து வீசவில்லை. பந்து வீசிய அனைத்து பவுலர்களுமே சிறப்பாக பந்து வீசியிருந்தனர். அர்ஷ்தீப் சிங், ஹார்திக் pandya, வருண் சக்கரவர்த்தி, குல்தீப் யாதவ், ஹர்ஷித் ராணா, சிவம் தூபே என இப்படியாக பந்து வீசிய அனைவருமே விக்கெட்டுகளை சரிபங்காக பிரித்து கொண்டனர். அந்தளவுக்கு அனைவருமே சிறப்பாக பந்து வீச, இதனால் இருபது ஓவர்கள் முடிவில் பத்து விக்கெட்டுகளையும் இழந்து நூற்றி பதினேழு ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது சவுத் ஆப்பிரிக்க அணி. பின்னர் இந்த எளிமையான இலக்கை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியை பொறுத்தவரையில் மிக மிக எளிதாகவே இந்த போட்டியில் சேசிங் செய்து வெற்றியும் பெற்றது. அதுவும் இந்திய அணி பேட்டிங் செய்ய களமிறங்கி போட்டியின் முதல் பந்தையே நம்ம அபிஷேக் சர்மா வழக்கம் போல சிக்ஸருக்கு பறக்கவிட அந்த ஒரு பந்திலேயே இந்திய அணியின் வெற்றி என்பது நூறு சதவீதம் உறுதியாகிவிட்டது. ஏனென்றால் இதே பிச்சில்தான் சவுத் ஆப்பிரிக்கா அணி பேட்டிங் செய்து மிகவும் திணறியது. ஆனால் அப்படிப்பட்ட பிச்சிலேயே இந்திய அணி பேட்டிங் செய்ய களமிறங்கி போட்டியின் முதல் பந்தையே சிக்ஸருக்கு பறக்கவிட்ட பிறகு இந்திய அணியின் பேட்டிங் ஸ்கில் என்பது எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை எதிரணி உணர்ந்துவிட்டது. அதுவும் போட்டியின் முதல் பந்தில் சிக்ஸர் அடித்தது மட்டுமில்லாமல் இந்திய அணி பேட்டிங் செய்ய களமிறங்கிய அந்த முதல் ஓவரிலேயே அபிஷேக் சர்மாவின் சிக்ஸர்கள் பவுண்டரிகள் மூலமாக இந்திய அணி பேட்டிங் செய்த முதல் ஓவரிலேயே மொத்தமாக பதினேழு ரன்கள் வரை குவித்திருந்தது. இதன் காரணமாக இந்திய அணியின் வெற்றி என்பது முதல் ஓவரிலேயே உறுதி செய்யப்பட்டது. அதன் பிறகு அடுத்தடுத்த ஓவர்களில் அதை எளிதாகவே கன்வெர்ட் செய்து இந்திய அணி இந்த போட்டியில் எளிதாகவே வெற்றியும் பெற்றது. மேலும் இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றுவிட்டதால் இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் இந்த தொடரை இப்போதே கைப்பற்றிவிட்டது. அடுத்ததாக இருக்கும் இரண்டு போட்டிகளில் ஏதேனும் ஒரு போட்டியில் வெற்றி பெற்றாலே இந்த தொடரை இந்திய அணி மொத்தமாக கைப்பற்றிவிடும். ஆக இப்போதே சொல்லிவிடலாம், இந்த டி டுவெண்டி தொடரை வெல்லப்போவது இந்திய அணிதான் என்று. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த மூன்றாவது டி டுவெண்டி போட்டியில் இந்திய அணியின் சிறப்பான பெர்ஃபார்மன்ஸை பற்றியும் இதே போல் அடுத்தடுத்த போட்டிகளிலும் சிறப்பாக விளையாடி இந்த டி டுவெண்டி தொடரை இந்திய அணி கைப்பற்றுமா என்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.